covai உக்கடம் பேருந்து நிலையம் அருகே பைக் மற்றும் கார்களில் முகக்கவசம் அணியாதவர்கள், தனிநபர் இடைவெளியை பின்பற்றாதவர்களுக்கு மாநகராட்சி அதிகாரிகள் அபராதம் விதித்தனர். கொரோனா பரவல் காரணமாக தமிழகத்தில் முழு ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது. நோய் தொற்று பரவலை கட்டுப்படுத்த பொது இடங்களில் கட்டாய முகக்கவசம் அணியவும் தனிநபர் இடைவெளியை பின்பற்றவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் covai உக்கடம் பேருந்து நிலையம் அருகே பைக் மற்றும் கார்களை நிறுத்தி சோதனையிட்டனர். அப்பொழுது முகக்கவசம் அணியாதவர்கள் மற்றும் தனிநபர் இடைவெளி இல்லாமல் கார்களில் பயணிப்பவர்களுக்கு மாநகராட்சி அதிகாரிகள் அவர்களுக்கு தலா இருநூறு ரூபாய் அபராதம் விதித்தனர். மேலும் நோய் தொற்று பரவலை கட்டுப்படுத்த வீட்டிலிருந்து வெளியே வரும்பொழுது கட்டாயம் முகக்கவசம் அணிந்து தனிநபர் இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும் என கூறி அவர்களை அனுப்பி வைத்தனர்.
நான் டெத்துக்கு போகிறேங்க, அடக்கம் பண்ணுறதுக்கு. முதல் வேலை ஆயிடுச்சுங்க, அடக்கம் பண்ணுறதுக்கு போகிறேங்க. இங்கே சுண்ணாம்பு காலகம் தோட்டமே இருக்குங்க.